உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம் இது கூட்டு.
விக்ரம், நல்லா யோசிச்சுக்கோ. உனக்கு இந்த ஆஃபர் ஓகே தானா? நாளை பின்ன வேணான்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
நான் ரொம்ப யோசிச்சு தான் சார் இந்த முடிவு எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு ஓகே தான் சார்.
ஓகே விக்ரம், உன் ஃபேமிலியில் எத்தனை பேர் வராங்கன்னு சொல்லு விக்ரம். நான் உங்களுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணணும் இல்லையா?
சாரி சார், நான் மட்டும்தான் போக போகிறேன். என் ஃபேமிலிலேருந்து யாரையும் கூட்டிகிட்டு போக போகிறதில்ல. என் ஒய்ஃபையும் சேர்த்து தான் sir.
What Vikram, are you serious?
நான் சொல்கிறது உண்மைதான் சார்.
விக்ரம், விளையாடாதப்பா. 10 years agreement, 2 years once தான் 15 டேஸோ 1 மந்த்தோ உனக்கு லீவு கிடைக்கும். எப்படிப்பா உன் ஒய்ஃபை விட்டுட்டு எப்படி நீ இருக்க போற?
சார், என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க சார். இந்த ஆஃபரை நீங்கள் எனக்கே பண்ணுங்கள் சார். ப்ளீஸ் சார், ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன்.
ஓகே விக்ரம், அதுக்கப்புறம் உன்னோட விஷ் தான். சரி ஓகே, நான் ஃபர்தராக என்ன பண்ணணுமோ பண்ணுறேன். நீ போகிறதுக்கு ஒரு 6 to 10 months time எடுக்கும். எல்லாத்தையும் நீயும் ரெடி பண்ணிக்கோ, ஓகேவா?
அஞ்சலை, அஞ்சலை,
என்னங்க வேணும்? ஏதாவது வேணும்னா சுமதிட்ட கேளுங்க. நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு வரேன்.
என்ன வர வர இந்த வீட்டில் அதிசயமாக நடக்குது. பகலில் அஞ்சலையெல்லாம் தூங்குவாளா? சரி, இப்படி என்னைக்காவது பகலில் தூங்குனாதான் உண்டு. கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம வெளியே போகலாம்.
வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? என்ன மச்சான் திடீர்னு இந்த பக்கம்? தங்கச்சி ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னுச்சான்?
பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தேன் மாமா. அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, சரி உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்னு வந்தேன் மாமா.
வீட்டில் தங்கச்சி, மருமக எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சுமதியை போய் பார்த்தீங்களா? சுமதி எப்படி இருக்கா? சுமதி குழந்தைக்கு தான் ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கோமதி சொல்லிகிட்டு இருந்தா போய் பார்க்கணுன்னு. இப்போ எப்படி இருக்கு மாமா பாப்பா?
ஆமாம் மச்சான், அது ஏன் கேட்குறீங்க? சரி மச்சான், அதை விடுங்க. நீங்கள் வாங்க, நான் கடை பையனை காஃபி வாங்கிட்டு வர சொல்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்.
இல்லை மாமா, இருக்கட்டும் மாமா. கோமதி தான் புலம்பிகிட்டே இருந்தா அங்கே போகணும் போகணுன்னு. அதான் நாளைக்கு அனுப்பி விடலான்னு இருக்கேன் மாமா.
சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். சரி மாப்பிள்ள, நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க. காஃபி குடிக்க சொன்னால் குடிக்க மாட்டீங்க.
பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். நான் அப்படியே கிளம்புறேன்.
ஏ பூர்ணி, இப்போதான் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணான். நாளைக்கு அஞ்சல பெரியம்மா வீட்டுக்கு போகிறதாம்மா. உனக்கு என்ன தேவையோ எடுத்து வச்சுக்க. ஒரு 2-3 நாள் இருந்துட்டு தான் வருவோம். அப்புறம் அங்கே வந்துட்டு அது இல்லை இது இல்லைன்ட்டு இருக்காத.
கோமு, என்ன கோமு நீ? பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுலாம் வாங்கலான்னு சொன்னேன். நீ இப்போ எதுவுமே வாங்கலாம். நாளை காலைல சும்மா போய் வெறும் கையை நீட்டிட்டு நிற்பியா நீ?
வெறும் கையும் நீட்டலை, ஒல கையும் நீட்டலை. எல்லாம் உங்கள் அப்பா நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அந்த ஆள் வாங்கிட்டு வருவார்.
சரியான ஆளு தான் கோமு நீ. எங்கே இவ்வளோ இழுத்துட்டு போனால் அதே தான் வாங்கிடுவான்னு சொல்லிட்டு அப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருக்க.
அதெல்லாம் விடு, அண்ணன் எங்க?
அந்த நாய் எங்கள் வீட்டில் இருக்குது, எப்பயோ வெளியே போயிடுச்சு.
பூரணி, அண்ணனை போடா வாடான்னு பேசாதன்னு சொல்லியிருக்கேன், நீ நாயகின்னு பேசுகிற. சரி, ஒரு ஃபோன் அடி அவனுக்கு.
அந்த நாய்க்கெலாம் என்னால் ஃபோன் அடிக்க முடியாது. வேணா நீயே கூப்பிட்டுக்க.
ஹலோ, சொல்லுமா.
குமரா, எங்கப்பா இருக்க?
வீட்டுக்கு தாம்மா வந்துட்டுருக்கேன். ஏதாவது வேணுமாம்மா?
இல்லை சாமி, இல்லை சாமி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி. நீ எங்கே இருக்கேன்னு கேட்க தான் அம்மா கூப்பிட்டேன். சரி, பார்த்து வா.
சரிங்கம்மா. அம்மா.
வந்துட்டீங்களா? உங்கள் ரெண்டு பேருக்காக தான் இவ்வளோ நேரம் காத்திருந்தேன்.
அம்மா, அப்பா ஃபோன் பண்ணாங்களாம்மா?
இந்தா டீ ஸ்டீ, உனக்கு வயசு என்ன ஆகுதுன்னு தெரியும்ல? இன்னும் குழந்த மாதிரி கொஞ்சிட்டு இருக்காத. காலேஜுக்கு போயாச்சு.
அம்மா, ஏம்மா அவளை திட்டிகிட்டு இருக்கீங்க? அவள் காலேஜ் போனாலும் நமக்கு அவள் சின்ன பிள்ளை தானம்மா.
என்னடா நீ அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க? இன்னும் 2 வருஷத்தில் அவன் கையிலையாவது அவளை பிடிச்சி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு நிம்மதி.
போம்மா, நான்லாம் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் நிறைய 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 படிக்கணும், நல்ல பெரிய ஆளாக ஆகணும், அதுதான் என் ஆசை.
அப்போ இந்த ஜென்மத்தில் உங்கள் அப்பனை இந்த பக்கம் வர விட மாட்டே, அப்படி தானே?
அம்மா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா. எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு போடுங்கம்மா.
இந்த வரேன் சதீஷு. ஏய் ஸ்டீ, போ அண்ணன் கூட போய் உட்காரு. நான் உங்கள் ரெண்டு பேருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். இவன் என்னமோ இன்னும் படிக்கணுங்கிறான். அவர் என்னன்னா பொண்ணுக்கு அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. கொஞ்சமாவது குடும்பத்து கூட வந்து இருப்பார், இந்த குழந்தைங்க கூட இருப்பாருன்னு பார்த்தா மனுஷன் பணம் மேலெல்லாம் குறியாக இருக்கார். என்னவோ போ, எனக்கு கிடைச்ச வாழ்க்கை. ஸ்டீக்காவது உள்ளூரில் உள்ள நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கணும். என் வீட்டில் பணத்து மேலே ஆசைப்பட்டு பொண்ணு நல்லா இருப்பா பணக்கார வீட்டிலன்னு கொடுத்தது தப்பாக போச்சு. புள்ள பேர் எதுக்குமே கூட இல்லை. அந்த மாதிரி ஸ்டீக்கு ஆயிடக்கூடாது. ஸ்டீயோட எல்லா நல்லது கெட்டதுலேயும் மாப்பிள்ளையும் கூட இருக்கிற மாதிரி ஒரு நல்ல பையனாக கிடைக்கணும் கடவுளே.